மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீராவோட புத்திசாலித்தனத்தினால ஈஸியாக வந்து மாறனை வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வழக்கறிஞர் மாதிரி வீரா வந்து சூப்பராக வந்து வாதாடிக்கிட்டு இருக்காங்க. சார், நான் இப்போ இந்த கேஸை வந்து சூப்பராக வந்து முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது யாரை வச்சு என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள், நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி பாண்டியராஜ் சாரை வந்து கேட்டோன்னே, முதல்ல இவருக்கு எல்லாமே தெரியுங்கிறதெல்லாம் நம்மளால் நம்ப முடியல சார், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆப்போசிட் வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. எதை வச்சு இது மாதிரிலாம் தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறீங்கன்னு அந்த செல்வத்துக்கு சார்பாக வந்து பேசுகிறவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் திசை திருப்ப பார்க்குறீங்க, அதுக்கு தான் வந்து இங்கே படித்தவங்க வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல படித்தவங்க வரணுமா இல்லை நியாயத்தை வந்து நிரூபிக்க வரணுமா? நியாயத்தை நிரூபிக்க இருந்தாலே போதுமா அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் சொன்னோன்னா, எனக்கு இவரை வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகணும் சார், இவரை வெளியில் கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து என்னால் முறியடிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா வா வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாண்டியராஜ் சார் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. சார் வெளியிலலாம் போவே கூடாது, இந்த விஷயத்தை வந்து இவங்க திசை திருப்ப பார்க்குறாங்க. நான் ஒன்று வெளியிலலாம் போக சொல்ல சார், இந்த கோட்டை விட்டு வெளியில் நின்று நான் இவர்கிட்ட கொஞ்சம் கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது, அதை இங்கேயே கேட்க வேண்டியது தானே? இல்லை சார், இவர் நேரில் பார்த்த மாதிரி நான் கேட்டால் தான் இவருக்கு வந்து என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிற விஷயத்தெல்லாம் வந்து இவருக்கு புரிய வைக்க முடியும். ஒன்றா பாண்டியராஜ் சாரும் வந்து யோசிக்கிறாங்க. சரின்னு சொல்லி அனுமதி கொடுத்தா ஆப்போசிட் வழக்கறிஞர் வந்து முடியவே முடியாதுங்கிறாங்க. உடனே வந்து பாண்டியராஜ் சார் வந்து அவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உனக்கு என்னையா பிரச்சனை, இந்த பொண்ணு படிக்கலன்னு சொல்ல, உன் அளவுக்கு ஈக்குவலாக வந்து வாதாடலைன்னு சொல்கிற, சரி நானே ஒத்துக்கிறேன், வீராக்கு எதுவுமே தெரியாது, அப்புறம் என்ன வீராவை பார்த்து பயப்படுற, வா வெளியில் போகலாம், இப்போ இன்னொரு வாட்டி நீ ஏதாவது தடுத்தேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நீ திருப்பியும் இந்த இடத்துல நிற்கவே முடியாத அளவுக்கு பிரச்சனை பண்ணிடுவேன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து வாசலுக்கு வந்து போகிறாங்க. அறிவலனுக்கு என்ன சொல்லணும் எது சொல்லணும் சுத்தமாக தெரியவே இல்லை. அந்த இடத்துல அப்படியே உங்கள் தங்கச்சி இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, எனக்கு கூட தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது அப்படியே வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு வண்டி வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. நான் எதுவும் உன்கிட்ட கேட்கல அப்படின்னு சொல்லி வீரா வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னம்மா எதுவும் கேட்க போகிறது இல்லையா? ஆமாம் சார், ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குமா, நீ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சிறப்பாக வந்து செய்ய போகிறேன்னு. அங்கே காரில் வந்து நம்பர் இருக்குல்ல, அது என்ன நம்பர்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுவாம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னையா நம்பரை கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னு வந்து எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. எனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா பட்ட பகல்லே இவருக்கு வந்து எதுவும் தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் கேஸை முடிச்சாச்சு சார் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அவ்வளோதான் முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லும்போது என்ன சார் நடந்துச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல அதிகாரிக்கிட்ட உள்ளே வந்து உங்கள் தங்கச்சி வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, நீங்களே பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே உள்ளே வந்துடுறாங்க. என்னையா பட்ட பகல் வெளிச்சமாக இருக்குது, அந்த கார் நம்பர் கேட்டால் உனக்கு தெரியலண்ணே, நீ இருட்டு நேரமாக வந்து எட்டு மணி ஒம்பது மணி வாக்கில் கார் அதுவும் மூவபிள் காராக வந்து வேகமாக போச்சு அது பண்ணிச்சுன்னொன்னே அந்த கார் நம்பரை கரெக்டாக நீ பார்த்துட்ட, உள்ளே இருக்கிற ஆள் யார் என்ன ஏதுன்னு வேற நீ தெளிவாக பார்த்துட்ட, இதை நான் நம்ப சொல்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாண்டியராஜ் சார் கேட்டோன்னே தூக்கி வாரி போட்டுருது. இது எல்லாமே வந்து திட்டமிட்டு மாறன் மேலே வந்து வீண் பழி போடணும் தான் இது மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. வீரா நீ சாதிச்சு காட்டிட்டம்மா, நீ வந்து இது வரைக்கும் வாதாடினது இல்லை, அது எல்லாம் வந்து ஒரு பக்கம் வச்சாலும் நீ உன் புருஷனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ண பற்றியா, இது எல்லாமே எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பாண்டியராஜ் சார் வந்து வாழ்த்துறாங்க நம்ம வீராவை. மாறனை வந்து விடுதலை செய்கிறேன்னு சொன்னோன்னே வள்ளியாக இருக்கட்டும், நம்ம ராமச்சந்திரன், கார்த்தி எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராகவனுக்கு ச்சே என் தம்பி வந்து நிம்மதியாக வந்து உள்ளே போயிருந்தானா நான் வந்து ஆயுசுக்கு நிம்மதியாக இருந்திருப்பேனேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து மாறனும் வீராவும் வெளியில் வந்தோன்னே அப்படியே ஹக் பண்ணுறாங்க. அம்மாடி நீ தாம்மா இவனுக்கு ஏற்ற பொண்டாட்டி, அது மட்டும் எனக்கு மனசார வந்து ஏற்றுக்கிட்டமா, அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லபடியாக இருக்கணுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பாசிட்டிவாக வந்து நினைக்கிறாங்க.